இந்த ஷாரானி மேட்டர் இருக்கு இல்லையா, ஒரு சவால் விட்டோம் இல்லையா, இதை அறைகூவல் விட்டது, அதை நேற்று தான் விட்டதாக நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. 25 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம ஒரு மாத இதழில் இதை பற்றி அறைகூவல் விட்டோம். நேற்று விட்டது கிடையாது, 25 வருஷம் ஆயிடுச்சு. 2010 ONLINE PJ.com இது ஒரு ஆர்டிக்கலாகவே போட்டு அவுலியாக்களின் சிறப்புன்னு தலைப்பில் தேடி பார்த்தீங்கன்னா இருக்கும். இப்போ 2010 ஆன்லைன் பிஜேலையும் போட்டோம். இவ்வளோ காலமாகவும் அதுக்கு பதில் சொல்ல அர்த்தம் செய்ய தயாராக இல்லை. நாளைக்கு செஞ்சுட்டா என்ன பண்ணுற சில ஆள் கேட்குறாங்க, செஞ்சுட்டா தௌஹீத் ஜமாத்தை கலைச்சிருவீங்களா உனக்கு? 25 வருஷமாக இதை கேள்வி கேட்டுகிட்டே இருக்கிறோம். இதை முதல்ல பதிவு பண்ணிக்கிறோம். இதை போட்ட உடனே இப்போ ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்லாம் இருக்கிற காரணத்தினால மக்கள்கிட்ட நிறைய பரவி கேள்விகள் கேட்க ஆரம்பித்த உடனே அவங்க சைட்லேருந்து சில பதில்களை கொடுக்குறாங்க. பதில் கொடுக்கறதுனால தான் தௌஹீத் ஜமாத் வளருது. நம்ம ஒரு மிஸ்டேக்கை சுட்டி காட்டணும்னு வைங்களேன், சுட்டி காட்டும் போது பேசாமல் இருந்துட்டாங்கன்னா அதிகமாக போய் சென்றடையாது. பதில் கொடுத்தா ரொம்ப உளருவாங்க, அதில் நிறைய மாட்டுவாங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா தௌஹீத் வந்து என்ன செய்ய ஏகத்துவ கொள்கை வளரும். இப்போ உதாரணமாக ஒரு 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 இதில் நம்ம சொன்னோம், 5 குவளை சாராயம் குடித்தால் போதை வரும் என்றால் அந்த 5வது குவளை தான் ஹராமு, 4 ஹராம் இல்லை இப்படிலாம் சொல்கிறாங்கன்னு நான் சொன்னேன்னு வைங்களேன். அவங்க பதில் சொல்லுவாங்க, இப்படி பொய், 10 குவளை என்று தான் இருக்கிறது, 5 குவளை என்று இல்லைன்னு சொல்லி பதில். அதாவது நம்ம ஒன்று சொன்னோம்னு சொன்னால் பதிலுங்கிற பேரில் அதை விட பெருசாக போய் என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அப்போ என்ன செய்ய மக்களுக்கு அது இல்லைன்னு மறுக்க இயலாது. 18ஆம் பக்கத்தில் இப்படி இருக்குன்னு சொன்னோம்னா இப்படி போய் சொல்லலாமா, 27ஆம் பக்கத்தில் தான் இருக்கிறது. அது மெசேஜ் இருக்குதாங்கிறது தானே விஷயம். இந்த மாதிரி அசிங்கமாக இருக்குது, பக்கங்கள் மாறுபடும், எடிஷனுக்கு எடிஷன் மாறுபடும், இப்படிலாம் பதில் சொன்னார்கள். 17ஆம் பக்கம் என்று பச்சையாக புள்ளி உனக்கு எடுத்துக்காட்ட முடியுமா, சவால் விடுகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அது 27ஆம் பக்கத்தில் இருக்கிறது. இது என்ன 27ஆம் பக்கத்தில் இருந்தோன்னா கரெக்டாயிருமா? அப்போ அந்த மெசேஜ் சரியாங்கிறதான விஷயம். அப்போ இந்த விஷயத்தை நம்ம கேள்வி கேட்ட உடனே சில பேர் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், ஒரு 3 நாளாக பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் என்னன்னு கேட்டால் இப்படி ஒரு வாசகமே இல்லை, கித்தாப்பை காட்ட இயலுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அதனால் அந்த கித்தாபுடைய ஒரிஜினல் ஜெராக்ஸ் இந்த இருக்குது, வணக்கம் கேட்டவங்களுக்காக வேண்டி. அப்படி புக்கில் இல்லை இவராக டைப் அடிச்சு கொண்டான்னு சொல்கிறாருன்னாங்க. அதையும் சொன்ன பிறகு இதையும் போட்டு விட்டோம். இந்த பக்கத்தை எடுத்து இந்த ஒரிஜினல் புக்கில் இந்த இருக்குப்பா பாரு அப்படிங்கிறதையும் நம்ம இணையதளங்கள் வழியாக மக்கள்கிட்ட பரப்பி விட்ட உடனே இப்போ என்ன செஞ்சுருக்காங்கன்னா அது இருக்குது, இருக்கத்தான் செய்யுது. இப்போ ஒரு ஆடியோ ஓடிக்கிட்டு இருக்கு ஃபேஸ்புக்கு. அவுளியா என்ன செய்கிறாருன்னா ஒருத்தர் பதில் சொல்லியிருக்கார். அந்த அவுளியா என்ன பதில் சொல்கிறாரு, இந்த மாதிரி அவர்கள் வந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள், அதை அர்த்தம் செய்ய சொல்லுகிறார்கள், நாங்கள் அர்த்தம் செய்கிறோம், அதுக்கு முந்தி உள்ளதுக்கு நீ அர்த்தம் செய்ய தயாரா?
பின்னாடி உள்ளது நம்ம ஒரு பாதியை விட்டுட்டோமா, இந்த பாதிக்கு நீ அர்த்தம் செய்ய கேட்குறிய, அதுக்கு முந்தி உள்ளதுக்கு நீ அர்த்தம் செய்ய தயாரா அப்படின்னு சொல்லி அந்த வாசகத்தை சொல்றாரு. எதுக்கு கேட்குறோம், நீ அதுக்கு அர்த்தம் செய்ய, நாங்கள் இதுக்கு அர்த்தம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு சவால் விடுறாரு. அதுக்கு முந்தி என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா தான் வேடிக்கைங்க. இப்போ ஒரு ஆள் ஒரு கடையில் திருடி போட்டு கைமா மாட்டிட்டார், பிடிச்சி தர்ம அடி கொடுக்குறாங்க. கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு 4 பேர் தெரிஞ்ச ஆளுக்கு வந்து இவர் 7 வருஷம் பட்டம் வாங்கினவருங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் 2 அடி விழுமா இல்லையா? சாதாரண ஆளாக இருந்து திருடினா பரவாயில்லை, நீ திருடி போட்டு 7 வருஷம் பட்டம் வாங்கினு சொன்னு செய்யும் இன்னும் 2 அடி விழுவோம். அதுக்கப்புறம் இன்னும் 2 பேர் வந்து அவர் ஹாஃபிலுங்க, ஹாஃபில் வேறையா, அப்போ என்ன செய்வாங்க? திருடினாண்டோடு நிறுத்திக்கிட்டோம்னா சின்ன தப்பு. திருடினவன் அவன் ஹாஃபிலாக இருந்து திருடினான், ஆலிமா இருந்து திருடினான், ஃபாசில் பாக்கவியா இருந்து திருடினான், இப்படி கிரேடு ஏற ஏற அவமானமா மரியாதையா? அவமானம் கூட. சும்மா செஞ்சுட்டு ஒரு கிறுக்கு பையன் அந்த மாதிரி பேசியிருந்தான்னு சொன்னா தப்பு இல்லை. இந்த முன்னாடி உள்ளதை வாசிக்க சொல்றாங்களே, முன்னாடி என்ன இருக்குன்னு கேட்டா இவர் எப்படிப்பட்ட அவுலியா தெரியுமா, ஒரு புகழ், இவர் எப்படிப்பட்ட அவுலியா தெரியுமா, இவர் கஷ்பு உள்ளவர், கஷ்பு ஜாஸ்தியா உள்ளவராம், செவத்துக்கு பின்னாடி உள்ளலாம் பார்த்துருவாராம், காலத்தை கடந்து பார்ப்பாராம். 2020 என்னங்கிறவங்கன்னு தெரியுமா அவருக்கு, காலங்களை கடந்து பார்ப்பாரு, சுவர்கள் எல்லாம் அவரை தடுக்காது, அந்த மாதிரியான ஒரு பெரிய அவுலியாவாக்கும் அப்படின்னு முன்னாடி அதையும் சேர்த்து படிக்கணுமா? சேர்த்து படிச்ச இன்னும் பட கேவலம், இவ்வளவுக்கு இருந்துகிட்டு இவ்வளவு அசிங்கம் பண்ணியிருக்கிறான். சாதாரண ஒரு மனுஷன் செக்ஸி ஆபாசமாக பேசினா குற்றம், 7 வருஷம் படிச்சவன் பேசினா அதோட குற்றம், அவுளியா பேசினா அது எவ்வளவு பெரிய குற்றம். இவன் என்ன பெரிய இந்த புகழ சொல், இவ்வளவு பெரிய ஆள், எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, அதை ஏன் மறைக்கிறீர்கள்? அதை சொன்ன இன்னும் கேவலம்டா, அதை சொல்லி இப்படி செஞ்சிருவாங்க. இந்த மாதிரி மகான் என்று சொல்றவரா இப்படிலாம் செஞ்சாரு அப்படிங்கிற மாதிரி வருமா இல்லையா?